திரு பீட்டர் அல்போன்ஸ், மனிதாபிமானமற்ற முறையில கையில விலங்கிட்டு காலில் சங்கிலி அணிவித்து கழிவறைக்கு செல்வதற்கு கூட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு ஏசி இல்லாம விமானத்துல, ராணுவ விமானத்துல அழைத்து வரப்பட்டார்கள் என்றெல்லாம் விமர்சனங்கள் எதிர்க்க எதிர்க்கட்சிகள் தரப்புல வைக்கப்படுது. ஆனா அந்த கோபம் எல்லாம் அமெரிக்கா மீதும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீதும் தானே எதிர்க்கட்சிகளுக்கு வந்திருக்கணும். ஆனா இந்தியாவுடைய பிரதமர் மோடி மீதும் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மீதும் திரும்பி இருக்கே எதிர்க்கட்சிகளுடைய கோபம், நியாயமானதானா?
இல்ல, அதாவது கார்த்திகேயன், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு மோடி அவர்கள் வந்து நடந்து கொண்ட விதம், அவர் பேசிய முறைகள், அவர் வந்து அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தைகளை எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் நம்ம நினைவிலே கொண்டால் இந்த கோபம் எவ்வளவு நியாயமானது என்பது உங்களுக்கு வந்து புரியும். அதாவது இலங்கையில இருக்கிற நம்முடைய தமிழக மீனவர்கள் போய் அங்கே வந்து சிறைப்பிடித்தால் அல்லது அவர்கள் காயப்படுத்தப்பட்டால் உடனே என்ன சொன்னார்னா, நம்முடைய நமக்கு இந்த நாட்டுக்கு கிடைத்த பிரதமர் வந்து ஒரு பேடி, ஒரு கோழை அப்படின்னு சொன்னவர் தான் இன்றைக்கு இருக்கிற பிரதமர். அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்தாலே அதற்கு காரணம் என்ன என்று சொன்னார் அன்றைய பிரதமர்னா, இந்த பிரதமர் வந்து செயல்திறனற்றவர், இயலாதவர், இவர் இருக்கின்ற வரை இந்திய பொருளாதாரம் எழும்பாது, அமெரிக்காவை நோக்கி இவருக்கு கேள்வி கேட்பதற்கு இவருக்கு ஆண்மையற்ற பிரதமர் என்றெல்லாம் வந்து இவர் பேசிய வார்த்தைகளை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எவ்ரிதிங் வந்து is on digital, அது வந்து அதுக்கு மரணமே கிடையாது. இப்போ நம்ம வந்து ட்ரம்ப் மேல கோபப்படுறதுக்கு நமக்கு வந்து எந்த விதமான முகாந்திரங்களும் இல்லை. ஏன்னா அவர் அதை சொல்லித்தான் வாக்கு கேட்டிருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்க மக்கள் மீது அவர் எப்படி வாக்கு கேட்டிருக்காருன்னா, நான் இதை போல நம்முடைய நாட்டிலே இருக்கின்ற சட்டவிரோதமாக வித்தவுட் எனி டாக்குமெண்டேஷன், அதிலும் குறிப்பாக குற்ற பின்னணி உள்ள மற்ற நாட்டவர்களை நான் உடனே வந்து ராணுவ நடவடிக்கை மூலம் வெளியே அனுப்புவேன்னு சொல்லிதான் அவர் வாக்கு கேட்டிருக்கார். இப்போ நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, இவர்கள் யாரையுமே வந்து நம்முடைய அரசுக்கு தெரியாமல் அவர்கள் அனுப்பி வைத்து விடவில்லை. இந்த நூத்தி நான்கு பேருடைய பட்டியல் வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து செக் பண்ணி இவர்கள் அனைவரும் இந்தியர்கள் என்று சான்றிதழ் பெற்று இவர்களை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்ன பிறகுதான் இவர்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டுக்கு மட்டும் அனுப்பப்படல.
ஒரு கொலம்பியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து ரெண்டு மூணு சின்ன எல் சால்வடோர் போன்ற மிகச்சிறிய நாடுகள். அதுல நமக்கு என்ன கோபம் வருகிறதுன்னா, நம்முடைய பிரதமர் அவர் தனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புன்னு சொன்னவர், தன்னை விஸ்வகுரு என்று அழைத்துக் கொண்டவர், உலகமே மோடி என்ற சொல்லை கேட்டால் உலகமே நடுங்கும் அப்படிலாம் வந்து இன்னைக்கு நம்முடைய பாஜக நண்பர்கள் அதுக்கெல்லாம் பெரிய பில்டப் கொடுத்திருக்காங்க. இந்த எதிர் நம்முடைய நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த சமயத்துல இந்த ஆவணங்கள் தயார் செய்கின்ற போது அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவுக்கு போயிருக்கிறார். அப்பவுமே இந்த ஆவணங்கள் எல்லாம் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டார்டட் கலெக்டிங் டீடைல்ஸ். இவர் வந்து எங்கிட்ட பர்டிகுலர்ஸா கொடுங்க, நாங்க வந்து அவங்கள கூட்டு போயிடுறோம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா அவர்களை வந்து இதுவரைக்கும் நாம ஏன் கோவப்படுகிறோம்னா, இதுவரைக்கும் வந்து நிறைய பேர் நம்முடைய வந்து பாரக் ஒபாமா இருக்கின்ற போதும் அவர்கள் இதை போன்று சட்டவிரோதமாக போனவர்கள் அங்கே இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். பைடனுடைய ஆட்சி காலத்தில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதை போல முதல் முறையாக நாம் தோழமை நாடு என்று சொல்கிறோம். ட்ரம்புக்கும் நம்முடைய மோடி அவர்களுக்கும் ஒரு பெரிய ஆழ்ந்த பெர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் சொல்றோம். இந்த நாட்டோட இந்த சூழ்நிலையில் இருக்கின்ற போது இந்த நாட்டுக்கு சென்றவர் அங்க சென்றவர்களை வந்து அவர்களை நடத்துற விதத்தை வந்து இன்னைக்கு எழுதியிருக்காங்கன்னா, ஏறுவதற்கு முன்னால் தேவர் ஆல் வாண்ட் டாய்லெட் போயிருங்க, பிளைட்டுக்குள்ள ஏறின பிறகு there no permission for using toilet, ஒரு ஒரு பாட்டில் தண்ணி அவ்வளவுதான். அதை கொடுத்து நாலு வயது சிறுவன் உட்பட பெண்கள் உட்பட இப்படி அழைத்து வந்து இங்க இறக்கணும். இதுல வந்து நம்ம கவர்மெண்ட் எவ்வளவு கில்ட்டின்னு கேளுங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து இதை டெல்லியில இறக்கல. ஏன் டெல்லியில இறக்கலன்னா அவங்களுக்கே அவமானம் தாங்க முடியல. டெல்லியில இறக்கி இருந்தால் இது வந்து டெல்லி எலெக்ஷனை பாதிக்கும். ஆகவே இதை வந்து நிறைய பேர் குஜராத்தை சார்ந்தவர்கள் குஜராத்திலையும் கொண்டு இறக்கல. ஏன்னா அது வந்து மோடியினுடைய சொந்த மாநிலம். இது ஆம் ஆத்மி கட்சி ஆள்கின்ற அங்க கொண்டு போய் இந்த டெல்லி தேர்தல் நடக்கின்ற போது பஞ்சாப்ல கொண்டு இறக்குறாங்க. இதெல்லாம் வந்து தற்செயலாக நடந்தது என்று தயவு செய்து சொல்லாதீங்க. நான் இதுல உங்களுக்கு ஒண்ணு என்ன சொல்றேன்னா, the same action was taken against India and Colombia.
ம்
இந்த கொலம்பியாவில பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் போட்டிருக்கிற அந்த இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் அந்த கொலம்பியன் பிரசிடென்ட் வந்து எவ்வளவு அருமையாக வந்து அவரு அதை வந்து அதை எதிர்கொண்டிருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் சொல்றாரு அவர் சொல்றாரு அவர் கொலம்பியன் பிரசிடென்ட் சொல்றாரு பாருங்க, அவர் பேர் Gustavo Petro. A migrant is not a criminal and must be treated with the dignity that a human being deserves. That is why I turned back the U S military plane that were carrying Colombian migrants. I cannot allow migrants to remain in a country that does not want them, but if that country sends them back, it must be with the dignity and respect for them and for our country. We will receive our fellow citizens on civilian planes without treating them like criminals.
Colombia is respected. இந்த இந்த வார்த்தை சொல்லக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கு? கொலம்பியாவை மாதிரி ஒரு சின்ன கண்ட்ரியினுடைய ஜனாதிபதிக்கு இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதாரம்னு சொல்றீங்க.
இல்ல, அமெரிக்கா சட்டப்படி தானே, அமெரிக்காவுடைய சட்டப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எப்படி திருப்ப அனுப்பிப்படு அனுப்பப்படுவார்களோ அப்படிதான் அனுப்பப்பட்டாங்க. பெண்கள் குழந்தைகளுக்கு கை விலங்கு போடல, கழிவறைக்கு செல்லணும்னு சொல்லும் போது கை விலங்குகள் அகற்றப்பட்டன, காலில் சங்கிலி அணிவித்திருந்தா அதுவும் அகற்றப்பட்டது. அமெரிக்க சட்டப்படி இது சரியானதுதான். அந்த சட்டப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எப்படி திருப்பி அனுப்பப்படுவார்களோ அப்படி அனுப்பப்படுகிறார்கள்னு மாநிலங்களவையில அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் கொடுக்கிறாரே.
அதாவது இதே கார்த்திகேயன் அவர் வந்து ஜெய்சங்கர் கொடுத்த விளக்கப்படி ஏறக்குறைய இருபதனாயிரம் பேர் இதுவரைக்கும் வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்தது வந்து டாக்டர் மன்மோகன் சிங் காலத்துல வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பிரதமர் ஆளுகின்ற போது வந்திருக்காங்க.
ம்
என்னைக்கு இப்படி அவமானமா வரலையே. நீங்க வந்து அதாவது ஜெய்சங்கர் அதை பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட கேட்கறாங்க பார்லமெண்ட்ல, can you show a single instance where this kind of treatment, cruel treatment was meted out to the immigrants அப்படின்னு கேட்டா அவரால் பதில் சொல்ல முடியல. நம்ம அதைத்தான் கேட்கிறோம்.
ஓகே, சரி, ஓகே ஓகே ம்
அனுப்பிச்சதை நம்ம கொஸ்டின் பண்ணவே இல்லை. நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, நீ வந்து கொலம்பியன் கொலம்பியன் பிரசிடென்ட் சொல்லக்கூடியத இன்னும் மெக்சிகோ பிரசிடென்ட் சொன்ன வார்த்தைகளையும் நான் சொல்றேன் உங்களுக்கு, அடுத்த சுற்றுல சொல்றேன். ஒரு மெக்சிகோ பிரசிடென்ட் அதை எப்படி எதிர்க்காருன்னா, அவர் சொல்றாரு, நீ என்ன வால் கட்டிடுவியா, நான் ஏழு பில்லியன் மக்கள் இருக்கிறோம், எங்க ஏழு பில்லியன் மக்கள் இல்லாம உன் அமெரிக்க பொருளாதாரம் இருக்காது, அதனால உன்னால் முடிந்ததை பாருன்னு மெக்சிகோ பிரசிடென்ட் சொல் அந்த அம்மா சொல்றாங்க.
சரி, ம்
ஆனா நூத்தி நாற்பது கோடி வைத்திருக்கிற பிரதமருக்கு வந்து அதை பற்றி பேசக்கூட தைரியம் இல்லைன்னு சொன்னா அதுதான் வேதனையாக இருக்கிறது.
ஓகே, ம்
அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்திரா காந்தியை நினைச்சு பார்க்கணும். நிக்சனை நேராக வைத்துக் கொண்டு கிசிங்கருடைய சரித்திரத்தை பாருங்க. நிக்சன் வந்து பங்களாதேஷ்ல அப்போ மிரட்டினப்போ அந்த இந்திரா காந்தி அவர்கள் நிக்சனை பார்த்து சொல்றாங்க, Mister President, I am heading the greatest biggest democracy in the world, I can face இட்னு சொல்லி வந்தவங்க செவன்த் பிளேட் வந்து நம்ம இந்தியன் ஓஷன்ல நிக்கின்ற போது பங்களாதேஷ வந்து அவங்க வந்து ராணுவத்தை அனுப்பிச்சாங்க. அவர்கள் பிரதமரா இதே சமயத்துல நம்முடைய எம்பசில ஒரு ஒரு அம்மையார் வந்து நம்முடைய ஐஎஃப்எஸ் ஆபீசர் அவங்க வீட்டுல இருக்கிற டொமஸ்டிக் சர்வெண்ட்டுக்கு ஏதோ சரியான பர்டிகுலர்ஸ் கொடுக்கலன்னு அவங்களை அரெஸ்ட் பண்ண உடனே மன்மோகன் சிங் என்ன பண்ணாரு, மறுநாள் காலையில அவங்க அமெரிக்கன் எம்பசில எல்லா இடத்துலயும் உள்ள அவ்வளவு செக்யூரிட்டியை வித்ட்ரா பண்ணாரு. உடனடியாக அவங்க உடனே அமெரிக்காவில திறந்து விட்டாங்க. மன்மோகன் சிங்குக்கு இருக்கிற ஆண்மை, இந்திரா காந்தி என்கிற அந்த அம்மையாருக்கு இருந்த துணிச்சலும் வீரமும் மோடிக்கு இல்லை என்பதை சுட்டி காட்டத்தான் நாம் இதை சொல்றோம்.
ஓகே.